ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம சிறுதானியம் வச்சு பர்பி செய்ய போகிறோம். அதுக்காக தேவையான பொருள் எடுத்துருக்குறோம். வாங்க அது என்னென்னு பார்த்துக்கலாம். சிறுதானிய பர்பி செய்கிறதுக்கு தேவையான பொருள் 50 கிராம் வெள்ளை சோளம் எடுத்துருக்குறோம், 100 கிராம் வேர்க்கடலை எடுத்துருக்குறோம், 50 கிராம் வெள்ளை எள்ளு எடுத்துருக்குறோம், குதிரைவாலி 50 கிராம் எடுத்துருக்குறோம், 150 கிராம் நாட்டு சர்க்கரையும் 3 ஏலக்காய் எடுத்துருக்குறோம். வாங்க இந்த சிறுதானியம் மட்டும் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதை நம்ம ஒவ்வொரு பொருளையும் இந்த மாதிரி வடி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். வடிச்சிட்டு இப்போ வந்து கடாய் சூடாயிட்டிருக்கு, நம்ம இதை வறுத்துக்கலாம். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினீங்கன்னா தோல் உரித்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இந்த நம்ம விவசாய பொருள் இருக்கிறதுனால வீட்டில் அதுலேருந்து எடுத்து செய்கிறோம். இதுவே நீங்கள் அதிகமான குவான்டிட்டி செஞ்சிங்கன்னா நீங்கள் ஏற்கனவே க்ளீன் பண்ணி தோல் உரித்தது வாங்கி செஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா வீட்டில் ஏற்கனவே நம்ம தோல் உரித்து உமி நீக்கிறதெல்லாம் நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நீக்குவோம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால முழுசாகவே எடுத்துக்கிட்டேன், தோல் உரிக்கல. அடுப்பில் கடாய் வச்சு சூடாயிடுச்சு. நம்ம வாஷ் பண்ண சோளத்தை இதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நம்ம வேறு ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறதெல்லாம் இந்த மாதிரி சிறுதானியம் போட்டு நம்ம பருப்பி ஐட்டம்லாம் செஞ்சு கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக இருக்கும். அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி தானியங்களை வச்சு நம்ம பர்பி செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா பொரியும், சோளப்பொரி வர்றது தான். இதுவும் மக்காச்சோளத்தை செய்கிறது சோளப்பொரின்னு சொல்லுவோம். இது வந்து நாட்டு சோளத்தில் செய்கிறது வெள்ளை சோளம், முத்து சோளம் அப்படிம்பாங்க. இதுலேயும் பொரிச்சோம்னா இந்த மாதிரி தான் எல்லாமே பொரிஞ்சிரும். இந்த மாதிரி பொரி கிடைக்கும். பொரி வேணுங்கிறவங்க பொரியும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு போதும். நம்ம இதை மாற்றிக்கலாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு. குதிரை வாளியும் நம்ம அதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு வறுக்கிறோம். குதிரை வாளியும் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா போதும்.
நான் கொஞ்சமாக செய்கிறதுனால இது ஈரப்பதத்தோடையே போட்டு வறுத்தனா சீக்கிரம் காஞ்சிரும், அதனால் வறுக்கிறேன். நீங்கள் நிறையா செய்கிறீங்கன்னா கழுவிட்டு காய வச்சு அதுக்கப்புறமா வறுத்துக்கோங்க. நான் இது எல்லாமே 50 கிராம் அளவுக்கு தான் எடுத்துருக்கிறேன், அதனால் உடனடியே செய்கிறேன். குதிரைவாளியும் நம்ம ப்ரௌன் கலரில் வறுத்துட்டோம். இப்போ நம்ம இதையும் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம எள்ளு வறுத்துக்கலாம். இந்த எள் வந்து பேக்கரியில் இந்த பிஸ்கட் ஐட்டம் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய எள். இது கொஞ்சம் ரேட் அதிகம்தான். நீங்கள் கருப்பு எள் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு எள்ளும் வறுபட்டுருச்சு, நல்லா வெடிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இதையும் நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம வேர்க்கடலை வறுத்துக்கலாம். வேர்க்கடலையும் வறுபட்டுருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வேர்க்கடலை, சோளம், குதிரைவாலி இந்த மூணு மட்டும் ஒரு பிளேட்டில் நம்ம ஆற வச்சுக்கிட்டோம். எள்ளு தனியாக வச்சுக்கிட்டோம், பர்பியில் லாஸ்ட்டாக போட்டுக்கின்றதுக்காக. இந்த பொருள் கூடயே ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அடிச்சுக்கலாம். ஏன்னா சோளம்லாம் முழுசாக போட்டால் மெல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
மிக்சி ஜாரில் வேர்க்கடலை, சோளம், குதிரைவாலி இந்த 3 பொருளையும் ஏலக்காய் கூட சேர்த்துக்கிட்டோம். நம்ம இதை குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டோம். அடுப்பில் கடாய் வச்சு சூடாயிடுச்சு. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பாகு வந்து நமக்கு கம்பி பதம் வரணும். நம்ம பருப்பி செய்கிறதுனால கம்பி பதம் வேணும். அதனால் கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம காய்ச்சிக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரை 150 கிராம் தான் எடுத்துருக்குறோம். ரொம்ப இனிப்பாக வேண்டான்னு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் அதிகமாக வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. இந்த பாகுலேயே நம்ம 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பாவு ரெடியாகிறப்ப நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நெய் தடவி வச்சுக்கிட்டோம். இப்போ பாவு கொஞ்சம் கம்பி பதம் வந்துருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை போட்டு கிண்டிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்ச எள்ளையும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட பர்பி ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நெய் தடவின பிளேட்டில் இந்த பர்பியை சேர்த்துட்டு லெவல் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இன்னும் பரவலாக அகலமாக கூட போட்டுக்கோங்க. நான் இதில் மட்டும் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி லெவல் செஞ்சு விட்டு இது ஆறுனாக்கா நமக்கு செட் ஆயிரும். மீதி இருக்கிறத இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையாக கிடைக்கக்கூடிய சிறுதானியங்களை வச்சு இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா குண்டு வெல்லம் இந்த மாதிரி பயன்படுத்தி நம்ம இந்த மாதிரி இனிப்பு வகைகள் செய்யும்போது அவங்களுக்கு சத்தான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் செஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே நல்லாவே கெட்டியாக இருக்குங்க, நல்லா செட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பருப்பு செய்யும்போது நமக்கு கொஞ்சம் கம்பி பதம் வந்தால் தான் நமக்கு சீக்கிரம் செட் ஆகுது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய எளிய பொருள் வச்சு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நான் செஞ்ச சிறுதானிய பர்பி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.